Hari Om. ஓம் புருஷாய நமஹ. புறம் என்றால் ஷரீரம். தஸ்மின் ஷேதே புருஷா. யார் ஒருத்தர் ஷரீரம் என்று சொல்லக்கூடிய புறத்தில் யார் ஒருத்தர் சயனம் செய்பவராயிருக்கிறாரோ அவருக்கு பெயர் புருஷன் என்று பெயர். சயனம் என்றால் என்ன அர்த்தம்? வியாபித்து இருப்பவர் என்று அர்த்தம், நிறைந்து இருப்பவர் என்று அர்த்தம். சயனம் என்று சொல்லும் பொழுது எப்பொழுது நாம் சயனத்தில் இருக்கிறோமோ அப்போது நாம் எப்படி இருக்கிறோம்? செயலற்றவர்களாய் அசங்கமாய் இருக்கிறோம். அதே போல நவத்வாரத்துக்குள்ளே இருக்கின்ற அந்த புருஷன் ஷரீரத்தால், இந்திரியங்களால், பிராணனால், மனதால், அறிவால், அகங்காரத்தால், வாசனைகளால் செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் போதும் கூட அவர் சரீரத்திலே இருந்தாலும் எப்படி இருக்கிறார்? அசங்க ஸ்வரூபமாக இருக்கிறார். ஆகையினாலே அவருக்கு பெயர் புருஷகா என்று பெயர். அப்போ சயனித்துக் கொண்டிருக்கக்கூடிய அசங்கமாக இருக்கின்ற பரமாத்மா என்ன செய்வது இல்லையாம்? கீதை சொல்லுகிறது, நவத்வாரே புரே தேஹி நைவ குர்வன் ந காரயன். அவர் ஒம்பது துவாரத்துக்குள்ளே, நம்முடைய சரீரம் சொல்லக்கூடிய இந்த ஒம்பது துவாரத்துக்குள்ளே நிறைந்திருக்கின்ற அந்த பரம்பொருள் தானும் வேலை செய்வது இல்லை, யாரையும் வேலை செய்ய தூண்டுவதும் இல்லை. நைவ குர்வன் ந காரயன். அப்போ அசங்கமா இருக்கார். அப்போ எதுதான் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறது? அதையும் பகவான் சொல்கிறார், குணாகா குணேஷு வர்த்தந்தே. பிரகிருதி வேலை செய்து கொண்டே இருக்கிறதே தவிர புருஷன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆத்மா சரீரத்துக்குள்ளே இருந்து கொண்டு அசங்கமாக எந்த வேலையும் செய்யாதவராய் அவர் இருக்கிறார். அதனால தான் அவர் பேர் புருஷா என்று பெயர். ஹரி ஓம்.